ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இயற்கை மருத்துவ குறிப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசும்போது சில பேர்த்துக்கு ஒரு சிலருக்கு வந்து வாயிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் வரும். அதை பக்கத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம கிட்டேருந்து கொஞ்சம் விலகி போய் உக்காந்துட்ருப்பாங்க. நம்ம ஏன்டா நம்மளை விட்டு விலகி போய் உட்கார்றாங்க என்ன அப்படின்னா நம்ம பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் வரும். அது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும். பட் என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே வந்து திங்க் பண்ணிட்டு தான் இருப்போம். பட் அதை உடனே வந்து தீர்வு காண்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகலாம், நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருப்போம். பட் இயற்கையாக அதுக்கு வந்து என்ன தீர்வு அப்படிங்கிறது சில பேர் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ இயற்கை மருத்துவத்தில் வாய் துர்நாற்றம் இருக்கவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், சரிங்களா? வாய் துர்நாற்றம் இருக்கவங்க இயற்கை மருத்துவத்தில் இருக்கிற ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி சரி செய்ய முடியும். ஸோ அது என்ன அப்படின்ட்டு இதில் நான் இப்போ சொல்கிறேன். வாய் துர்நாற்றம் போக நெல்லி முள்ளி, கடுக்காய், தாண்டிக்காய் இந்த மூணையும் எடுத்து தண்ணீரில் வந்து ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு அந்த தண்ணீரில் வாய் கொப்பளிப்பதனால நமக்கு ஏற்படுற வாய் துர்நாற்ற பிரச்சனை வந்து நீங்கும், சரிங்களா? இந்த இயற்கை டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா வாய் துர்நாற்ற பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரணமான பிரச்சனையாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம மலம் கழிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ப்ரஷ் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஏன் வந்து பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம இன்டர்னல் பாடிக்குள்ளே நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுத்தபத்தமாக வச்சுருக்கோமா அப்படிங்கிறத நமக்கு குறிப்பிடுற ஒரு ரெண்டு சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம ஒன்று வந்து கேஸ்ட்ரிக்காக ஃபார்ம் ஆகி ஸ்மெல் வரும், இல்லைன்னா நம்ம பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் வரும். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக இருந்துச்சுனாவே நம்ம இன்டர்னல் பாடி நல்லா இருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். இதுவே நம்ம பேசும்போது ஸ்மெல் வந்தாலோ இல்லை வந்து கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகும்போது ஸ்மெல் வந்தாலோ நம்ம இன்டர்னல் பாடிக்குள்ளே ஏதோ ஒரு பேட் சிம்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ குடல் புண் இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் இந்த மாதிரி வரும். ஸோ நம்ம அதை எப்படி வந்து இயற்கையாக சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், சரிங்களா?